அதாவது நீங்கள் வந்து அதை கண்டுபிடிக்கிறீங்க, இதை கண்டுபிடிக்கிறீங்க அப்படிங்கிறதெல்லாம் பெரிய விஷயமே கிடையாது. அதாவது புதிய டெக்னாலஜி, வானத்தில் பறக்கிற டெக்னாலஜியை கண்டுபிடிச்சாச்சு. அப்புறம் வந்து இந்த இந்த கருவி சென்சாரு, ஆளே இல்லாத வாகனங்களை கண்டுபிடிச்சாச்சு, ஓட்டுநர் ஓட்டுநரே தேவையில்லை, இதை கண்டுபிடிச்சா அதை கண்டுபிடிச்சாச்சு. ஆனால் அதெல்லாம் கண்டு இயற்கையில் என்ன கண்டுபிடிக்கணும் தெரியுமா? இயற்கையில் நாம் ஒரு விஷயம், உறவுகளை கண்டுபிடிக்கணும். உனக்கு தேவையான உறவுகளை கண்டுபிடிச்சியா? உனக்கு தேவையான நட்பை கண்டுபிடித்தாயா? உன்னுடைய காதலியை கண்டுபிடித்தாயா? அது எங்கள் அப்பா அம்மாவோட வேலை. நீ உன்னுடைய கண்டுபிடிப்பு என்னன்னா, காற்றிலேருந்து எப்படி மின்சாரத்தை தயாரிக்கிறதுன்னு நான் கண்டுபிடிச்சிட்ருக்கேன். ஆனால் உன்னுடைய காதலியை நீ கண்டுபிடிச்சியா? உன்னுடைய கணவனை கண்டுபிடிச்சியா? உன்னுடைய காதலனை நீ கண்டுபிடிச்சான்னா அது என்னுடைய அப்பா அம்மா பார்த்துப்பாங்க. உன்னோட உனக்கு யாராவது அண்ணன் இருக்கானா? உன்னை உரிமையோடு திட்டுக்கிற அண்ணன் யாராவது நீ கண்டுபிடிச்சி வச்சிருக்கியா? அல்லது வந்து அது கூட எனக்கு அண்ணன் பிறக்கலையேன்னா நீ வெளியில் எங்கேயாவது போய் கண்டுபிடிக்கணும். அந்த மாதிரி உறவுகளை கண்டுபிடி. ஒரு தாத்தா உனக்கு இருக்காரா? தனது அனுபவங்களை பகிர்ந்து கொள்ளுகிற ஒரு தாத்தா உனக்கு இருக்காரா? அப்படி ஒரு தாத்தாவை நீ கண்டுபிடித்தியா? இல்லை என் தாத்தா இறந்து போயிட்டுருக்கலாம், அப்போ வேறு ஏதாவது ஒரு தாத்தாவை கண்டுபிடி இல்லையா? அந்த மாதிரி உறவுகளை போய் கண்டுபிடி ஃபஸ்ட்டு. அதுதான் நீ மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு உதவும். சும்மா டிவியை கண்டுபிடிக்கிறேன், அதை கண்டுபிடிக்கிறேன், ஆள் இல்லாத வாகனத்தை கண்டுபிடிக்கிறேன், அப்புறம் வந்து காற்றுலேருந்து எப்படி மின்சாரத்தை தயாரிக்கிற கண்டுபிடிக்கிறேன்னு சொல்லிட்டு இப்படி போயிட்டுருக்காங்க. ஆனால் உறவுகள் ஒருத்தருமே இல்லை. ஒரு நட்பு இல்லை, ஒரு அண்ணன் இல்லை, ஒரு பாசம் இல்லை, ஒரு காதலி இல்லை, ஒரு காதலன் கிடையாது, யாருமே இல்லைங்க எனக்கு அப்படிங்கிற மாதிரி தான் உறவுகளில் போய் கண்டுபிடிக்கணும், தேடணும். நமக்கான ஆள் யார் அப்படின்னு நம்ம போய் கண்டுபிடிக்கணும். அது சாதாரண விஷயமே இல்லை. அதுக்கு வாய்ப்பே இல்லைங்கிற அளவுக்கு பல நாடுகளில் சூழ்நிலை அப்படி இருக்குது. உறவுகளை கண்டுபிடிப்பதற்கு பல பல நாட்டு மக்களிடம் சுதந்திரமே இல்லை. அதற்கு சுதந்திரம் இல்லை. நீ எதை வேணாலும் கண்டுபிடிச்சிடலாம்ப்பா. நீ வந்து பாலத்தை கட்டிடலாம், விமானத்தை விமானத்தில் டெக்னாலஜிலாம் கண்டுபிடிச்சிடலாம். டெக்னாலஜியை கண்டுபிடிக்கிறதுக்கு உன்கிட்ட திறமை இருந்தால் சப்போர்ட் பண்ணுறதுக்கு நிறைய பேர் வாங்க வாங்கன்னு ஒன்று கூப்பிடுவாங்க, சம்பளம்லாம் கொடுத்து. ஆனால் நீ காதலிச்சு பாரு, உனக்கு காதலுக்கு இங்கே சுதந்திரமே கிடையாது. பொண்ணை பார்த்தாலே இங்கே தப்பாக பேசுவாங்க. ஆண்களை பெண்கள் பேசிக்கிட்டாலே ச தப்பாக பேசுகிறாங்க. அதனால் இதுதான் சவால் இருந்தது. உறவுகள் தான் சவால் இருந்தது. உனது உறவுகளை நீ கண்டுபிடி. உனக்கு தேவையான உறவுகள் எது? ஒரு மனிதருக்கு என்ன தேவைன்னா அப்படின்னா, ஒரு ஒரு மனைவி, ஒரு கணவன், ஒரு காதலன், அல்லது கல்யாணம் ஆகலைன்னா ஒரு காதலன், ஒரு காதலி, அப்புறம் ஒரு அண்ணன். உடன்பிறவா உடன் பிறந்த அண்ணன் இல்லைன்னா உடன் பிறவாத ஒரு அண்ணனை போய் தேடு. ஒரு அக்கா தேவை. ஒரு அக்கா கண்டிப்பாக தேவை. உண்மையாக நீ கண்டிப்பாக ஒரு அண்ணன், ஒருத்தங்கிட்ட தான், ஒரு அண்ணனை தான் நீ ஒரு அண்ணனாக தே உண்மையாக இருப்பதற்கு தேர்ந்தெடுக்கணும். உனக்கு நிறைய அண்ணன் இருக்கலாம், ஆனால் யாராவது ஒரு அண்ணங்கிட்ட தான் நீ உண்மையாக இருக்க முடியும். அது மாதிரி அண்ணன், தம்பி, எப்படி நிறைய இப்போ நிறைய பெண்கள் இருந்தாலும் உனக்கு ஒரு பெண் தானே மனைவியாக இருக்க முடியும். அதுபோல் தான் நிறைய பேர் இருந்தாலும் உனக்கு ஒருத்தர் தான் உண்மையான அண்ணனாக, உறவு உரிமை எடுத்து பழகுற அண்ணனாக இருக்க முடியும். எல்லார்ட்டையும் நீ உரிமை எடுத்துப்ப அப்படின்லாம் இருக்க முடியாது. ஒரு பொசசிவ்னஸ் இருக்குல்ல, எனக்கு நீ உண்மையாக இருக்கணும், என்கிட்ட தான் நீ பாசமாக இருக்கணும் அப்படி. அது எல்லா உறவுகளுக்குமே பொருந்தும். அண்ணனாக இருந்தாலும் அக்காவாக இருந்தாலும் என்கிட்ட தான் நீ பாசமாக இருக்கணும், அவங்ககிட்டலாம் நீ என்ன இப்போ அந்த அளவுக்கு அப்போ உன்னை யாருக்கு உனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு கேட்குறாங்களே, அதுபோல் இந்த மாதிரி ஒரு ஒவ்வொருலேயும் உனக்கு ஒரு தாத்தா இருக்கணும், உனக்கு அப்பா அம்மா எல்லாம் ஒரு ஒரு உறவு கண்டிப்பாக இருக்கணும். அப்பா அம்மா தம்பி பேரன் பேத்தி தாத்தா பூட்டி அந்த மாதிரி எல்லா உறவுகள்லையும் ஒன்று ஒன்று இருக்கணும். அப்படி இருக்குதா அப்படின்னா இல்லை அப்படிங்கிற மாதிரி தான். மனைவி இருக்காங்க, கணவன் இருக்காங்க, ஆனால் நண்பன் யாரும் இல்லை, தோழி யாருமே கிடையாது. அந்த மாதிரி தான் வந்து உறவுகளே இல்லாமல் அண்ணன்னு இருக்காங்க சொந்த உடன் பிறந்த, ஆனால் அவன் என்கிட்ட பேசவே மாட்டானே. தம்பின்னு ஒருத்தன் இருக்கான், ஆனால் அவன்கிட்ட அவன் என்கிட்ட பேசவே மாட்டான் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அக்கான்னு இருக்காங்க, ஆனால் அவங்களுக்கு பேச்சுவார்த்தைலாம் அந்த அளவுக்கு கிடையாது, உரிமையோடு பேசுகிற அளவுக்கு அப்படின்னு தான் இருக்குது. அப்போது உனக்கு ஏற்ற உறவுகளை நீ தான் போய் கண்டுபிடிக்கணும். அந்த கண்டுபிடிக்கணுன்னா என்ன பண்ணணும் அப்படின்னா தேடணும். அதற்கு இங்கே சுதந்திரம் வேணும். ஒரு உனக்கு பிடிச்ச ஒரு மனைவியை கண்டுபிடிக்கணும், நீ கணவனை கண்டுபிடிக்கணும் அப்படின்னா அதுக்கு சுதந்திரம் வேணும். அந்த சுதந்திரம் இல்லாத போது தான் அதுக்கு அவகாசமும் இல்லை, நேரமும் இல்லை. எல்லா நேரத்தையும் பணத்தை தேடியே ஓடுறாங்க. உறவை தேடி போகிறதுக்கு நேரமும் இல்லை. முழு நேரமும் பணத்தை தேடி போகிறாங்க. அதுக்கு அனுமதியும் இல்லை, அவகாசமும் இல்லை. உறவை தேடி போகிறதுக்கு நேரமே இல்லை, அனுமதியும் இல்லை. காதலிப்பதற்கு அனுமதி கிடையாது. ஆண் பெண் பேசிக்கிட்டாலே சந்தேகப்படுறாங்க. உனக்கு ஒரு உடன் பிறந்த அக்கா இல்லைன்னா வேற ஒரு அக்காவை நீ எங்கேயா தேடணும் அப்படின்னா வெளியில் போய் ஒரு நீ ஒரு ஆணாக இருக்கிற அப்படின்னா உனக்கு எனக்கு ஒரு அக்கா வேணும், உடன் பிறவாத அக்கா வந்து எங்கேயா இருப்பாங்களா தேடலாம் அப்படின்னு சொன்னால் அது சந்தேகத்துக்குரிய உறவாக எல்லோரும் பார்க்குறாங்க. ஒரு ஆணும் பெண்ணும் பேசக்கூடாது அப்படின்றாங்க. அப்போ ஆண் பெண் சுதந்திரம் இருந்தால் தான் உறவுகளை நீ கண்டுபிடிக்க முடியும். உறவுகளை கண்டுபிடிக்கிறது தான் சவாலானது. நீ வந்து அதை கண்டுபிடிக்கிறேன், விண்வெளிக்கு போகிறேன், அதை பண்ணுறேன், இதை கண்டுபிடிக்கிறேன், இந்த மிஷினை கண்டுபிடிக்கிறேன், அதுக்கெல்லாம் எல்லோரும் சப்போர்ட் பண்ணுவான். காசு கொடுத்து நிறைய சம்பளம் கூட கொடுப்பான். ஆனால் நீ சுதந்திரமாக ஒரு பொண்ணுக்கிட்ட பேசணும், ஆணுக்கிட்ட பேசணும் அப்படின்னா அதுக்கு அனுமதி பண்ண மாட்டாங்க. அந்த அளவுக்கு உறவுகளை கண்டுபிடிக்கிறது தான், உறவுகளோடு பழகுவது தான், உனக்கான உறவுகளை நீ தக்க வைத்துக் கொள்வது, உறவுகளோடு வாழ்வது என்பதே சவாலானது.